அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாளும் ஓர் நாலடி என்கின்ற அடிப்படையில் பாடல்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை பார்க்கும் பொழுது எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை கேட்கும் பொழுது காதுகளுக்கு குளிர்ச்சியாக இருக்கின்றது. தொடர்ந்து ஆதரவு அளித்துக் கொண்டே இருங்கள். இப்பொழுது பாடலுக்குள் செல்லலாம். முந்தைய பாடல்களில் எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தாலும் ஊழ்வினையால் எது வேண்டுமானாலும் நிகழலாம் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். நாட்கள் செல்ல செல்ல வாழ்நாட்கள் குறைந்து கொண்டே செல்கின்றதாம். கூற்றமும் சினத்துடன் வந்து கொண்டே இருக்கின்றதாம். நிலை பெற்றன செல்வங்கள் என்று நினைத்தது எல்லாம் நிலை அல்ல என்று உணர்ந்து மனம் பொருந்திய அறச்செயல்களை செய்ய வேண்டும். காலம் தாழ்த்தி கொண்டே இருக்காதீர்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் நான்கு. நின்றன நின்றன நில்லா என உணர்ந்து ஒன்றின ஒன்றின வல்லே செயின் செய்க. சென்றன சென்றன வாழ்நாள் செருத்துடன் வந்தது வந்தது கூற்று. வாழ்நாட்கள் குறைந்து கொண்டே செல்வதால் செல்வம் நிலையாமையைக் கண்டு அறச்செயல்களை செய்ய வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.